லண்டனைச் சேர்ந்த சிவதா அக்கா அவர்கள் வழங்கிய மலசல கூடத்துக்கான நிதியில் அதில் மிகுதிய மிஞ்சிய 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் இந்த அன்னதானம் தற்பொழுது மலையகத்தில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. 59வது மலசல கூடம் கட்டுவதற்காக அவரால் வழங்கப்பட்ட 1,30,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் மலையகத்தில் அதை நிறுவிய காரணத்தால் 10,000 ரூபாய் மிகுதி பணம் மிஞ்சியிருந்தது. எனவே அதற்காக அந்த காசுக்காக இந்த உணவு இங்கே வழங்கப்பட்டுள்ளது. அதனை வழங்கிய தயானா குடும்பம் மற்றும் சிவதாக்கா அண்ட் தயானா இவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என மிக்க நன்றி. உங்கள் அன்பான ஆதரவுக்கும் ஒத்துழைப்புக்கும் புரிந்துணர்வுக்கும் மிக்க நன்றி அண்ணா.
ஹலோ வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைய நாள்லையும் கூட எங்களோட முதியோர் இல்லத்தை தெரிவு செஞ்சு எங்களுக்கான இந்த உணவை வழங்கியதற்காக உங்கள் தளத்தில் உள்ள அனைவருக்கும் உங்களோட இருக்க அனைவருக்காகவும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். Thank you sir, thank you, God bless you sir, bye. Hello அம்மா வணக்கம். நன்றி. உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னா எங்களுக்கான உணவு வேலையை ஏற்படுத்தி கொடுத்து எங்களுக்கான நிறைய உதவிகளை செய்கிறீங்க. உங்கள் டிக்டாக் தளத்தில் உள்ள அனைவருக்காகவும் நாங்கள் கடவுளை பிரார்த்திக்கிறோம். நீங்கள் எல்லாமே நீண்ட ஆயுளோட கூடிய சுகதேகியான வாழ்க்கை கிடைக்கணும். நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் இவங்க மாதிரி ஆட்களுக்கு உதவி செய்ய முடியும். Thank you அம்மா. காட் பிளஸ் யூமா. பாய்.